வணக்கம், நான் Latha Subramanian, யோக நல்வழிகாட்டி. இப்போ இந்த நவராத்திரி கொலுல முதல் மூன்று நாட்கள் துர்க்கையை நம்ம வழிபடுறோம் இல்லைங்களா? அது எதுக்குன்னா ஒரு தைரியம் வரணும் நமக்கு. இரண்டாவது மூன்று நாட்கள் மகாலட்சுமி வழிபாடு, அது ஒரு பணிவும் ஒரு பொறுமையும் நமக்கு வரணும்ட்டு. இப்போ மூன்றாவது பாருங்க, அந்த சரஸ்வதியை வழிபாடு பண்றோம். அது எதுக்குன்னா ஞானம், அந்த உயர்ந்த ஞானம், அறிவு வரணும். அறிவு தானே தெய்வம். அப்போ இந்த மூன்று குணங்களை பற்றிய ஒரு தத்துவம் தான் இந்த நவராத்திரி கொண்டாட்டம். முதல்ல அந்த சோம்பேறி தன்மை ஒழியப்பட்டு பயம் களையப்பட்டு தைரியம் வரணும். இரண்டாவது ஆணவம் அகற்றப்பட வேண்டும், அந்த சினம் அகற்றப்பட வேண்டும், பொறாமை அகற்றப்பட வேண்டும், மகாலட்சுமி கடாட்சம் உருவாக வேண்டும். அதுக்காக தான் அந்த இரண்டாம் கட்டத்துல மகாலட்சுமிக்கு வச்சிருக்காங்க. மூன்றாவதா பாருங்க சரஸ்வதிக்கு. எதனாலனா இது இந்த தைரியமும் வந்துடுச்சு, ஒரு பணிவும் வந்துடுச்சு, இது ரெண்டும் சேர்த்து அது கூட அந்த ஞானம் என்கின்ற உயர்ந்த அறிவு நமக்கு வேணும். அப்ப அந்த உயர்ந்த அறிவு வந்தாதான் அறியாமையே நம்ம அகற்ற முடியும். பாருங்க என்ன அழகா இந்த மூன்று நாட்களும் பெண்களுக்கு வச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். அப்ப இதை எப்படி நம்ம எடுத்துக்கணும்னா, முதல்ல ஒரு தைரியம், அடுத்தது ஒரு பணிவு, அப்புறமா அந்த ஞானத்தை நம்ம உருவாக்கணும். கண்டிப்பா எதையுமே அறிய முற்பட வேண்டும். அறிவு தானங்க தெய்வம், அறிவே தெய்வம்னு எல்லாருமே சொல்றாங்க இல்லையா? அப்ப அந்த அறிவு தான் நமக்கு வேணும். ஒரு விடயத்தை செய்யும் பொழுது இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, இதனால நமக்கு என்ன விளைவு வரும் அப்படின்னு சொல்லி விளைவு அறிந்து செய்யும் பொழுது அது உயர்ந்த ஞானமா தான் இருக்கும். ஏன்னா இரண்டு வினைகள் தானே இருக்குது, நல்வினை தீவினை. நமக்கு தேவை நல்வினை தான். அப்போ தீவினை வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்றோம் அப்படின்னாக்கா அந்த இடத்துல நமக்கு அறிவு வேணும். ஒரு அனுபவத்தை அனுமானமா யூகித்து இது வேணுமா, இது நமக்கு தேவையா தேவையில்லையா, இதுதானங்க அறிவு. முதல்ல ஒரு பிரச்சனை வந்திருக்கும், அது நமக்கு ஒரு தீங்கை தருது அப்படின்னா அடுத்தது அதே சம்பவம் வரும்போது அதை நம்ம நினைவுபடுத்தி பார்த்து இதை வேண்டான்னு சொல்லி அதை விளக்க கத்துக்கணும். அதுதானே அறிவு. அப்ப பாருங்க, அப்போ குணம் தான் அந்த மூன்று குணம். ஃபர்ஸ்ட் தமோ குணம் ஒழியணும், அடுத்தது ரஜோ குணம் ஒழியணும், அதெல்லாம் போய் சாத்வீக குணம் வரணும். அப்ப அந்த பணிவு கலந்து தைரியமான ஒரு சாத்வீக தன்மை வரும் பொழுது அந்த உயர்ந்த ஞானம் நமக்கு வரும். உயர்ந்த ஞானத்தை யார் அறிகின்றார்களோ அவர்கள் கண்டிப்பாக நல்வினையால் நல்வினையை மட்டுமே நாம் அனுபவிப்போம், தீவினையை நம்மை நெருங்காது. ஏன்னா நம்ம செய்யற செயலை ஆராய்ச்சி பண்ணி தான் செய்வோம், இது தேவையா தேவையில்லையான்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த நவராத்திரி கொண்டாட்டத்தினுடைய தத்துவம் இவ்வளவுதான், குணங்கள் தான்.
சோம்பேறி குணம், உணர்ச்சி வயப்பட்ட குணம் அகற்றப்பட்டு சாத்வீக குணம் என்று சொல்லக்கூடிய தெய்வாம்சிய பொருந்தி, அந்த தெய்வாம்சம் பொருந்தியன்னு சொல்லுவாங்க இல்லையா, தெய்வ கடாட்சம் நிறைந்த அந்த குணம் நம்ம கிட்ட வரும் பொழுது நல்லது மட்டுமே நாம் அனுபவிப்போம். எவ்வளவுதாங்க இந்த நவராத்திரி கொண்டாட்டம். நன்றி.